வணக்கம். இன்னைக்கு நம்ம அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல அமர்நீதி நாயனார் அப்படிங்கிறவரை பத்தி தான் பார்க்க போ பார்க்க போறோம். இவர் சோழ நாட்டுல பழையாறை அப்படிங்கிற ஒரு ஊர்ல பிறந்தவர், அவதரித்தவர். இந்த பழையாறை அப்படிங்கிற பேரை கேட்ட உடனே எனக்கு நினைவுகள் எல்லாம் பல வருஷங்கள் முன்னோக்கி போயிருச்சு, பின்னோக்கி போயிருச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு எண்பதுகள்ல சரித்திர கதை மன்னன் சாண்டில்யன் ஒருத்தர் இருந்தார். சாண்டில்யன் அவருடைய சரித்திர கதைகளை படிச்சோம்னாக்கா அந்த வர்ணனைகளை படிக்கும் போது ஆஹ் அந்த கதாபாத்திரமே நம்மளா தோணும். இப்ப அந்த பொன்னியின் செல்வன் பாத்தீங்கன்னா அதுல வர்ற அந்த வந்தியத்தேவன் கேரக்டரை பெரிய பெரிய நடிகர்கள்லாம் எம்ஜிஆர் முதற்கொண்டு அந்த வந்தியத்தேவன் கதாபாத்திரத்துல நடிக்கிறதுக்கு ஆசைப்பட்டு அந்த படமெல்லாம் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா அதெல்லாம் முடியாம இப்போதான் அந்த படம் வந்தது. அதுல அந்த வந்தியத்தேவன் கேரக்டர் எத்தனை பேருக்கு பிடிச்சிருந்தா அவங்க வந்து படமா எடுக்கணும்னு நினைச்சிருந்திருப்பாங்க. அதுவும் இல்லாம கற்பனை பண்ணி பார்த்திருப்பாங்க. எல்லாரும் மனுஷங்க தான், ஆஹ் எல்லாருக்கும் அந்த உணர்வுகள் இருக்கும். கற்பனை செய்து பார்த்திருப்பாங்க அந்த கேரக்டர்ல நம்ம நம்ம இருக்கிற மாதிரி. அது மாதிரி இந்த சாண்டில்யன் அவர்களுடைய கதையை படிக்கும்போது அது ஆண் கேரக்டரா இருந்தாலும் சரி அல்லது பெண் கதாபாத்திரமா இருந்தாலும் சரி, அந்த வர்ணனைய பார்க்கும்போது ஆஹ் நம்ம அந்த இடத்துல இருந்து அதை நம்ம செய்யற மாதிரி, அந்த விஷயத்தை நம்ம செய்யற மாதிரி ஒரு கற்பனை ஊறும். அந்த மாதிரி எல்லாம் நானே கற்பனை பண்ணி பார்த்திருக்கிறேன். அந்தந்த பழையாறைங்கிற ஊர் வந்து அந்த சரித்திர கதையில வந்திருக்குது. நான் அதை படிச்சிருக்கிறேன். அத இப்போ அந்த பழையாறைங்கிற பேரை கேட்ட உடனே எனக்கு நினைவுகள் எல்லாம் பின்னோக்கி போயிருச்சு. எத்தனையோ கதாபாத்திரங்கள் அவர் எழுதுனதுல, எத்தனையோ கதாபாத்திரங்கள், ஒன்னும் பேரெல்லாம் எனக்கு இப்ப ஞாபகம் இல்லை. ஆனா வந்து நிறைய சரித்திர கதைகள்னு இல்லாம சமூக கதைகள், ஆஹ் இத இதெல்லாம் நிறைய. இப்ப நம்ம சொல்ல போற விஷயத்துக்கு இதெல்லாம் தேவையில்லை, இருந்தாலும் அதெல்லாம் நான் சேகரிச்சு வச்சிருந்தேன். நிறைய விஷயங்கள் சேகரிச்சு ஒரு பெரிய மூட்டையா வச்சிருந்தேன். ஆஹ் அந்த தாள்கள்ல நல்ல சமூக சிறுகதைகள், சு சமுத்திரம், கி ராஜநாராயணன் இவங்களோட கதையெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே அந்த கதாபாத்திரங்கள்லாம் நம்ம முன்னாடி உழவுற மாதிரி ஒரு எண்ணம் தோன்றும். அந்த மாதிரி எழுதக்கூடியவங்க.
அவங்களுக்கு பின்னாடி வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்பெல்லாம் இந்த வாசிக்கிற பழக்கம் எனக்கே அற்று போச்சு, வாசிக்கிற பழக்கம் இல்லாம போயிருச்சு. அதனாலேயே எனக்கு இப்போ உள்ள எழுத்தாளர்கள் எழுத்தாளர்கள் நிறைய பேர் தெரியாது. உம் நிறைய சிறுகதைகள், வெளிநாட்டு கட்டுரைகள், அபூர்வ விஷயங்கள். இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா கோவில் கோவிலா போய் நம்ம எடுத்து யூடியூப்ல போடுறோம். அதெல்லாம் வந்து அந்த காலத்துல ரொம்ப அபூர்வமா பத்திரிகைகள்ல திருத்தல பெருமைகள் அப்படின்னு சொல்லி வரும். அது எங்க இருக்கு என்ன அப்படிங்கிற விஷயங்களை போய் பார்த்து அந்த கதை அந்த இதெல்லாம் எழுதுவாங்க அந்த பத்திரிகைகள்ல. இப்போ வந்து இந்த பழையாறைங்கிற பேர் கேட்டதும் எனக்கு அந்த ஞாபகம் வந்துருச்சு. இந்த பழையாறையில பிறந்தவர் தான் ஆஹ் அமர்நீதியார். அமர்நீதியார் ஆஹ் சிவபெருமானுக்கு தொண்டு செய்வதுல மிக்க ஆசை உள்ளவர். வணிக குலத்துல பிறந்தவர். சிறப்பா வாணிபம் செய்து பெரும்பொருள் திரட்டி மிகப்பெரிய செல்வந்தரா இருக்கார். அப்படி இருக்கிறதுனால சிவனடியார்களுக்கு ஆஹ் ஒருத்தர் ரெண்டு பேருக்கு இல்ல, வர்றவங்களுக்கெல்லாம் வர்ற எல்லா சிவனடியார்களுக்கும் உணவு மட்டும் இல்லாம உடை, உடைங்கிறது பெருசா ஒண்ணும் இல்ல, ஒரு காவி துண்டு மாதிரி உடுத்தி இருப்பாங்க. அப்புறம் உள்ளாடைங்கிறது அது வந்து அந்த காலத்துல கோவணம், அது ஒண்ணுதான் உள்ளாடைங்கிறது, அதுதான். அது மட் அதெல்லாமே கொடுக்கிற பழக்கம் வச்சிருக்கார் இவர். ஆஹ் நிறைய பெரும்பொருள் திரட்டின செல்வந்தருங்கிறதுனால அதனால மட்டும் இல்ல, தாங்கிட்ட இருக்கிறத நிறைய குடுக்கறதுக்கு அவருக்கு ஒரு ஆர்வம். அப்போ இன்னொரு ஊர்ல திருநல்லூர் அப்படின்னு நினைக்கிறேன், திருநல்லூர் அந்த ஊர்ல வந்து மடம் கட்டியிருக்கார். அதாவது ஒரு சத்திரம் மாதிரி சிவனடியார்கள் வந்து அமுது செய்து தங்கி இருந்து போறதுக்காக சத்திரம் எல்லாம் கட்டியிருக்கார். அங்கேயும் அவர் இருந்து அதை மேற்பார்வை பார்த்து, ஏன்னா சிவனடியார்களுக்கு எல்லாம் சென்று சேருதா அப்படிங்கிறத பாக்குறதுக்காக அவர் வந்து அங்கேயும் இருந்து பார்த்திருக்கார். பல காலங்கள் ஓடிருச்சு. இப்போ சிவபெருமானுக்கு அவருடைய பெருமையை உலகறிய செய்ய ஆசை வந்தாச்சு. என்ன செய்யறாரு, ஒரு சிவனடியார் வேற வேடத்துல அந்த திருநல்லூருங்கிற ஊருக்கு சிவபெருமான் வர்றார். அவர் வந்ததும் அந்த சத்திரத்துக்கு வர்றாரு. அங்கே வந்ததும் அவர் அமர்நீதியார் அவரை வரவேற்று உபசரிக்கிறாரு. உபசரிச்சு இங்க இருந்து நீங்க உணவு அருந்தி போகணும் அப்படின்னு சொல்றார். சொன்னதும் இவர் வந்து கையில ஒரு கழி வச்சிருக்கார். கழினா குச்சின்னு சொல்லுவோம், கோல் அல்லது கம்பு, இந்த ஊன்றி போவாங்க இல்லையா, அது மாதிரி ஒண்ணு வச்சிருக்கார். அதுல வந்து ரெண்டு கோவண துணிய கட்டி வச்சிருக்கார். இப்ப என்ன செய்யறாரு, அமர்நீதியார்கிட்ட சிவநடியார் வேடத்துல வந்த சிவபெருமான், ஆஹ் நான் உங்க விருப்பப்படி நான் இங்க தங்கி இருந்து அமுது செய்துட்டு கிளம்புறேன், ஆனா அதுக்கு முன்னாடி நான் போய் காவேரியில குளிச்சுட்டு வர்றேன், அது வரைக்கும் இந்த ரெண்டு கோவண துணிகள்ல ஒண்ணு பத்திரமா நீங்க வைங்க, ஏன்னா நான் குளிக்கும் போது ஒரு துணி நனைஞ்சிரும், மழை பெய்தா அந்த தண்டுல இருக்கிற இன்னொரு கோவண துணியும் நனைஞ்சிரும், அதனால வந்து இந்த ஒண்ணு நீங்க பத்திரமா வச்சிருங்க, நான் வந்து ஆஹ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறார். சரின்னு சொல்லி அமர்நீதியாரும் அந்த துண்டை வா கோவண துணியை வாங்கி ஒரு இடத்துல பத்திரமா வைக்கிறார். இவர் என்ன செய்யறாரு, சிவபெருமான் ஆட்டத்தை ஆரம்பிக்கணும் இல்லையா, அந்த கோவண துணியை மறைய வச்சிடுறார். கண்ணுல இருந்து புலப்படாம மறைய வச்சிடுறார். அப்புறம் மழை பெய்ய வச்சிடுறாரு. இல்லைன்னா காவேரியில போய் அந்த துணியை நனைச்சிட்டு வந்துடுறாருன்னு வைங்களேன், அந்த தண்டுல இருந்த துணியும் நனைஞ்சு போயிருது. மழை பெய்தது இல்லைன்னா எப்படி இந்த துணி நனைஞ்சிச்சுன்னு கேட்பாங்க இல்லையா, மழை பெய்யற மாதிரி பண்ணி அந்த துணியும் நனைஞ்சு போயிடுச்சு, தண்டுல இருந்த துண்டும். இப்ப வந்து கேக்குறார் அமர்நீதியார்கிட்ட, ஒன்று ஒரு கோவண துணியோடு குளிச்சேன், அது நனைஞ்சிருச்சு, ஆஹ் இன்னொரு துணியும் மழையில நனைஞ்சிருச்சு, அதனால நான் உங்ககிட்ட குடுத்துட்டு போன அந்த கோவண துணியை கொடுங்க அப்படின்னு கேக்குறார். கேட்டதும் அவ அமர்நீதியார் தான் வைத்த இடத்துல போய் பாக்குறார். பார்த்தா காணும். எப்படி இருக்கும், அது இவர் பண்ணின வேலை இல்லையா, காணும். காணும்னு சொன்னதும் தேடி பாக்குறாரு, எங்கேயுமே இல்ல. வந்து அவர்கிட்ட சொல்றாரு, ஐயா அது நான் வைத்த இடத்துல இருந்து எப்படியோ காணாம போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, இவர் தான் நிறைய உட உடுத்துறதுக்கும் உள்ளாடையா வச்சுக்கிறதுக்கும் கோண துணிகள்லாம் வச்சிருக்காரு இல்லையா, அதுல இருந்து ஒரு புது துணியை எடுத்துட்டு வந்து இவர்கிட்ட கொடுக்கிறார் சிவனடியார்கிட்ட. ஆஹ் இது வந்து பழைய துணியில இருந்து கிழிச்சது கிடையாது, புதுசா கோவணத்துக்காகவே நெய்யப்பட்டது, அதனால இத வச்சுக்கோங்க நீங்க கொடுத்ததுக்கு பதிலா அப்படின்னு சொல்றார். அது எப்படி வாங்குவார் இவரு, எப்படி வாங்குவாரு? அதெல்லாம் கிடையாது, எனக்கு என்னோட துணிதான் வேணும் அப்படின்னு சொல்றார்.
பிடிவாதம் பிடிக்கிறார். அவரு மறுகிறாரு, இந்தாங்க ஐயா புது புது துணி, அதெல்லாம் முடியாது, இதுதான் உன்னோட பழக்கமா, நாங்க நான் கொடுத்தத நீ அலட்சியப்படுத்திட்டு உன்னுடைய கௌரவத்துக்காக ஒரு புதுசை கொடுக்கறேன் கொடுக்கறது நீ என்னைய அசிங்கப்படுத்துறதுக்காக சரியா, நான் கொடுத்ததை கொடு அப்படின்னு கேக்குறார். அமர்நீதியாருக்கு கோபம் வரல. ஏன்னு நம்மளா இருந்தா இப்ப என்ன சொல்லுவோம், என்னைய அது ஒரு பழைய கோவண துணிக்கு இப்படி மல்லுக்கு நிக்கிறீங்க, புதுசா குடுக்கறோம்ல வாங்கிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அமர்நீதியார் சொல்லல. ஏன்னா அவர் கொடுத்ததான் அவர் கேட்கிறார், அதுல தப்பு ஒண்ணும் இல்லை. அவர் என்கிட்ட இருக்குங்கிறதுக்காக நான் இன்னொன்னு கொடுத்தா வாங்கிக்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. அவர் கொடுத்ததைத்தான் அவர் கேட்கிறாரு, வேறொன்று கேட்கல அப்படின்னு சொல்லி, அப்ப நாங்க என்ன செய்யட்டும் இப்போ அப்படின்னு சொல்லி கேட்கிறார். உன் என்னுடைய கோவண துணிக்கு இணையான இணையா இணையான ஒன்றை உன்னால தர முடியுமா அப்படின்னு கேட்கிறார். அதுக்குதான் இதை குடுக்கறனே அப்படின்னு சொல்றாரு இவர். அது நீ வந்து தராசு தட்டுல வை, அது சரி சமமாகுதா அப்படின்னு பாப்போம் அப்படிங்கிறாரு சிவன். இவர் என்ன செய்யறாரு, இவர் புதுசா வச்சிருக்கிற கோவண துணிய ஒரு தட்டுல வைக்கிறாரு. அவர்கிட்ட நனைஞ்ச துணி இருக்கு இல்லையா, அத ஒண்ண இன்னொரு தட்டுல வைக்கிறார். நனைஞ்ச துணிங்கிறதுனால லேசான ஒரு கணம் இருக்கலாம், அதனால அந்த தட்டு வந்து தாழாம இருக்கலாம். அதனால அவர் இன்னொன்னு வைக்கிறாரு. அப்பவும் அந்த தட்டானது எழுந்திருக்கல, இந்த தட்டு தாழல. அப்போ என்ன பண்றாரு, மாத்தி மாத்தி இந்த உடைகளையும் கோவண துணிகளையும் புதுசு எல்லாத்தையும் வைக்கிறார். எதுக்குமே அசைஞ்சு கொடுக்கல தராசு தட்டு. தராசு தட்டு எதுக்குமே அசைஞ்சு கொடுக்கல. பாக்குறார், பொன் பொருள் எல்லாத்தையும் வைக்கிறார். பொன் பொருள் ரத்தினங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து வைக்கிறாங்க. எதுக்குமே அசையல. இறைவனுக்கு முன்னாடி இதெல்லாம் சமமாகுமா? எதுக்குமே வைக்க அசையல. மன்னர் பாக்குறார், ஹரிச்சந்திரன் வாழ்ந்த நாடு இல்லையா, ஒரு பொய் சொல்ல மாட்டேங்கிற ஒரு பிடிவ பிடிவாதத்துக்காக, பிடிவாதம் கிடையாது, கொள்கைக்காக, பொய்யே சொல்ல மாட்டேங்கிற கொள்கைக்காக தன்னுடைய நாடு நகரத்தை எல்லாமே விட்டுட்டு பெண்டாட்டி பிள்ளைய வித்துட்டு தானும் ஒரு வெட்டியான சுடலையில வேலை பார்த்து தன்னுடைய மகனை நாகம் தீண்டி அதை கொண்டு வந்து எரிக்க வந்த மனைவி கிட்டயே பைசா கேட்டவர் ஹரிச்சந்திரன். ஒரு பொய் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறதுக்காக. அப்படிப்பட்டவர் வாழ்ந்த நாடு இல்லையா? இவர் என்ன செய்யறாரு, எல்லாத்தையும் தூக்கி தராசுல வச்சாச்சு, இனி என்ன அப்படின்னு சொல்லி தன்னோட மகனையும் மனைவியையும் தராசு தட்டுல ஏத்திடுறாரு. அப்பவும் அது அசைஞ்சு கொடுக்கல. அப்புறம் பாக்குறாரு அமர்நீதியார், தானே தட்டுல ஏறி உட்கார்ந்துடுறார். தட்டு டொபக்குன்னு கீழே விழுந்துருது. ஏன்? அவருடைய நேர்மைக்கும் பழுதில்லாத அன்புக்கும் சிவன சிவ தொண்டுக்கும் கிடைச்ச பரிசு அது. அவர் அவர்தான் அதுக்கு அவருடைய அந்த மனம்தான் அந்த துணிக்கு ஒப்பானது. சிவனுடைய சிவனுடைய ஆஹ் என்ன சொல்றதுன்னு எனக்கு புரியல. அந்த எம்பிரானுடைய மன எம்பிரானுடைய அவருக்கு எம்பிரானுக்கு செய்கிற சேவையினால அது எதுவுமே ஆஹ் நிகராகல். பொன் பொருள் மக்கள் எதுவுமே நிகராகல். ஆனா இவர் கொண்ட சிவன் மேல கொண்ட பக்தியும் நேர்மையினால அந்த தட்டு இறங்கிருச்சு. மத்தபடி கணம் வீட்டுனால எல்லாம் எதுவும் கனமான எதுனாலையும் அது இறங்கல. கண்ணுக்கு தெரியாத அந்த அன்பு, அந்த அன்பு தான் அவரை அந்த தட்டுல ச கீழே சம சமப்படுத்த கூட இல்லை, இறங்கிருச்சு. இப்படி தன் பக்த பக்தனுடைய அன்பை இந்த உலகறிய செய்யறதுக்காக சிவ சிவபெருமான் இந்த பூமிக்கு வந்து நடத்தின நாடகம் முடிவுற்றது. அவர் வந்து தன் மனைவியோடு அவருக்கு காட்சி, அமர்நீதி நாயனாருக்கு காட்சி. இப்பதான் நான் நாயனார்னு சொல்றேன், ஏன்னா அது இதுவரைக்கும் அவர் அமர்நீதியார் அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தார். இறைவன் வந்து சோதிச்சு புடம் போட்ட பிறகு அவர் வந்து நாயனார் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை வாங்கி இன்னைக்கும் சிவாலயங்கள்ல நாயன்மார் பட்டியல்ல இருக்கார் அமர்நீதி நாயனார். அப்படியே அந்த தராசு தட்டோட விமானம் போல ஆஹ் கைலாயம் சிவலோகம் புகுந்தவங்க அவரும் அவருடைய மனைவியும். இதுக்கு காரணம் ஒப்பில்லாத ஒரு இறை பக்தி, இதுதான் காரணம். இன்னைக்கு இந்த பதிவில அமர்நீதி நாயனாருடைய ஆஹ் கதையை எனக்கு தெரிஞ்ச மட்டில சுருக்கமாவோ விரிவாவோ சொன்னேன். ஆஹ் அது உங்க மனசை தொட்டு இருந்துச்சுன்னா ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை உங்க உங்களுடைய கருத்தை தெரிவிங்க, சரியா? நாளை இன்னொரு நாயன்மாருடைய கதையோடு உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிவை நீங்க பார்த்ததுக்கு நன்றியும் வணக்கம்.